ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து பணியாரம் வந்து செய்ய போகிறேன். ஒரு ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இதுக்கு வந்து கோதுமை ரவை வந்து 1.5 கிளாஸ் வந்து போட்டிருக்கேன். அதுக்கு தேவையான அளவு ஜீனி போட்டுக்கோங்க. நம்மளுக்கு தான் அந்த அளவு தெரியும். ஸோ எவ்வளோ சுகர் நீங்கள் இது பண்ணுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சுகர் ஆட் பண்ணிவிட்டு தண்ணியை ஊற்றி நல்லா கரைச்சிக்கோங்க. இப்படி நல்லா கரைச்சிக்கிடணும். இதுக்கு வந்து ஒரு கரண்டி ரவா சேர்த்துக்கோங்க. அந்த ரவை போடுறதுனால கொஞ்சம் மொறுமொறுப்பாக இருக்கும். அதனால குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. வெறும் இது மட்டும் போட்டோம் அப்படின்னா குழந்தைகள் வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால ஒரு கரண்டி வந்து ரவை வந்து சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் வந்து சிகப்பரிசி வந்து சேர்த்தா அதையும் ஒரு ஸ்பூன் ஒரு கரண்டி வந்து சிவப்பரிசியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் பணியாரக்கல்லை வச்சு லைட்டாக எண்ணெயோ இல்லாட்ட நெய்யோ ஊற்றிட்டு ஒவ்வொரு கரண்டியாக ஊற்றிருங்க. ஊற்றிட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். சிம்மில் வச்சுருங்க. அந்த சிம்மில் இது வந்து அப்படியே பாயில் ஆகணும். ஒரு டேஸ்டியான ஒரு பணியாரம் வந்து நம்மளுக்கு குழி பணியாரம் வந்து ரெடி ஆயிரும். இது ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. ஏன்னா கோதுமை ரவா நம்ம சேர்த்துருக்கோம், அடுத்து ரவை சேர்த்துருக்கோம், சிவப்பரிசி சேர்த்துருக்கோம். சிவப்பரிசிலாம் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. ஸோ இது வந்து நம்ம பணியாரமும் செய்யலாம். இப்படி வந்து தோசை மாதிரி தோசைக்கல்லில் போட்டு எடுத்தும் சாப்பிட்லாம். இந்த டேஸ்ட்லேயும் நீங்கள் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ரெண்டுமே செஞ்சுருக்கேன். ஏன்னா குழந்தைகள் வந்து எப்படி சாப்பிடுவாங்கன்னு தெரியாது. எங்களோட குழந்தைகளுக்கு ஏற்ற மாதிரி நான் இப்படி பண்ணியிருக்கேன். ஸோ வெந்துருச்சு. இதை வந்து இப்படி கரண்டிட்ட வந்து திருப்பி போட்டு லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்படி ஒவ்வொன்றா எல்லாத்தையும் நம்ம வந்து பரட்டி போட்டுடலாம். பெரட்டி போட்டுட்டு லாஸ்ட்டு வெந்த உடனே எடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டேஸ்டியான குழி பணியாரம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஹெல்த்தியானதும் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸு. ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட்.